அனைவருக்கும் வணக்கம். நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு என்னங்க, நீங்கள் நேர்மைக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? ஒவ்வொருவருடைய மனதுக்கும் ஒவ்வொருவருடைய உணர்ச்சிக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லையா அப்படின்னு கூட ஒரு சில பேர்லாம் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள். அதே மாதிரி ஒவ்வொருடைய மனதும் பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி பேசுவாங்க. ஆனாலும் கொஞ்சம் இவங்களுக்கு கோபம் கூடுதலாக வரும். ஏன்னா மேசராசி அப்படிங்கிறது நெருப்பு ராசி. நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால டக்குன்னு கொஞ்சம் கோபம் வரும். யாராவது உங்களுடைய ஆள் மனதுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை, அதாவது உங்களுடைய உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு கோபம் வரக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு மேசராசிக்காரராக இருந்தால் உங்களுக்கும் அந்த மாதிரி தான் கோபம் வருமா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, கிரக நிலை இதெல்லாம் எப்படி அமைப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் வந்து மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த மேசராசி அன்பர்கள் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நேர்மையும் நீதிக்கு கட்டுப்பட்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த மேச ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உறவினர்கள் யாராவது இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி அன்பர்கள் ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் அந்த குடும்பத்தோட தலைமைத்துவம் பெற்றவர்களாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்த நண்பர்கள் யாராவது மேசராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க தான் அந்த குடும்பத்தோட தலைவராக இருக்காங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படின்னா அந்த தொழிலில் வெற்றி பெறத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு தலைமைத்துவம் அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்கள தேடி அந்த தலைமைத்துவம் தானாக வந்து அமைஞ்சிரும். இவங்களுக்கு அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது கரெக்டாக வந்து அமைஞ்சிரும். இது குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அந்த தலைமைத்துவம் இந்த மேசராசி அன்பர்களை தேடி வந்துடும். சரி, இவங்களுக்கு இந்த மார்கழி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படின்னா, இந்த மாத தொடக்கத்திலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குறதுனால அவர் வக்கரகம் பெறுவது நிறைய நன்மை தான். இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி யாரு? செவ்வாய். அதனால அவர் வக்கரகம் பெறதுனால நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்ட மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
சென்ற மாதத்தில் கூட ஓரளவுக்கு வருமானம் இல்லாமல் தேங்கி இருந்திருக்கும். ஒரு சிலர் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த மாதத்தில் எவ்வளோ வியாபாரம் ஆகும் அப்படின்னு நினச்சி பொருளை வாங்கி போட்டிருப்பீங்க. கொஞ்சம் தேக்க நிலை இருந்திருக்கும். அந்த தேக்க நிலை எல்லாமே இனி மாற இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தேங்கி இருந்த பொருளெல்லாம் விற்று நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் குருவோட பார்வை பதிகிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு லாபகரமாக அமையிருக்கு. அதே நேரம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது நரம்பு சம்பந்தமான பிரச்சனையோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கோங்க. வெளி உணவுகளை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வந்து மகரத்தில் சஞ்சரித்து சுக்கிரனையும் சப்தம பார்வையாக பார்க்க இருக்கிறார். அதனால நம்மளுடைய மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கும்ப ராசிக்கு சுக்கிரன் சென்ற பிறகு பார்த்தீங்கன்னா அவரை அஷ்டம பார்வையாக செவ்வாய் பார்க்க இருக்கிறார். அதனால இந்த மார்கழி மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு தனம், குடும்பம், கலஸ்திரம் என்று அழைக்கக்கூடிய அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறதுனால அவரை ஏதாவது உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தில் அமையும். செவ்வாய் பார்ப்பதனால குடும்பத்திலையும் மங்கள ஓசை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தில் எதுவும் ஒரு மங்கள நிச்சயமாக நம்மளுடைய மேசராசி அன்பர்களை தேடி வரும். அது இந்த மாதத்தில் நடக்கலை அப்படின்னாலும் இந்த மாதத்தில் ஒரு சுப செய்தி உங்களை தேடி வர இருக்குது. அது ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக திருமணமாகி புத்திரபாக்கியம் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த டைமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நல்ல தகவல் அந்த மாதிரி கூட இருக்கலாம். குடும்பத்திலேயும் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கிறதுனால குடும்ப சூழ்நிலையும் பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மேசராசி அன்பர்கள் தெரிவிங்க. உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் விளங்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே வக்கரகம் பெற இருக்கிறதுனால நிறைய நன்மைகளும் ஒரு சில தீமைகளும் கலந்த மாதிரி தான் கிடைக்கும். ஏன்னா குறிப்பாக விரையாதிபதி வக்கரகம் பெறுவதனால விரயத்திற்கேற்ற வரவும் இருக்கும். அதே நேரம் பெற்றோர் வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெற்றோர்கள்கிட்ட பேசும்போது கடுமையாக பேசாத, ரொம்ப பாசமாக பேசுங்க. பாசத்தை விட சகோதரர்கிட்ட காட்டும் பாசம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவலைப்படுவதற்கான ஒரு சூழல் இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு 2 பேர் அண்ணன் தம்பிங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களை விட உங்களுடைய இளைய சகோதரர் மீது அதிகம் பாசம் காட்டுவாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் பொறாமையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க, அனுசரித்து போங்க. உடன் பிறப்புகிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. யோசித்து பேசுங்க. இந்த டைம் அவசரப்படாமல் கொஞ்சம் யோசித்து பேசினீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மார்கழி மாதம் 15 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரர். இவர் லாபஸ்தானத்தில் வரும்போது பொருளாதார நிலை உச்சத்தை எட்டுவாங்க இந்த மேசராசி அன்பர்கள். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் தாராள மனப்பான்மையாக இருக்கும். யாருக்காவது கைமாற்றாகவோ அல்லது கடனாகவோ வாங்கிய தொகையை இந்த டைமு நீங்கள் திருப்பி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமையும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பதவி உயர்வோ அல்லது ஊதியத்தில் ஏதாவது ஒரு உயர்வோ அல்லது இடமாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது தானாகவே நீங்கள் கேட்காம அதுவாக தானாக வந்து அமையும். இந்த மார்கழி மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 6 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். இவர் 9ல சஞ்சரிக்கும் போது ஒளிமயமான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமோ நிலம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. வியாபாரத்தெல்லாம் தள்ளி போடலாமா அல்லது ஒப்பந்தத்தை இப்பயே போடலாமா அப்படின்லாம் ஒரு சிலர் நினைப்பீங்க. அதெல்லாம் உடனே செய்வீங்க. அது உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். உறவினர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த அந்த உதவியெல்லாம் இந்த டைமு கரெக்டாக கிடைக்கும். முன்னையெல்லாம் கேட்டிங்கன்னா இப்போ உதவி கேட்டிங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு அல்லது உங்களை மறந்தே போயிருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உறவினர்கிட்ட நீங்கள் ஏதாவது உதவி கேட்டிங்கன்னா டக்குன்னு வந்து உதவி செய்யக்கூடியவங்களாம் இருப்பாங்க. உத்தியோகத்தில் கூட கொஞ்சம் கூடுதலான பொறுப்பெல்லாம் இந்த டைம் கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான நிலையெல்லாம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த நெருக்கடியான நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வியாபாரம் மற்றும் தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய முதலீடுகள்லாம் இந்த டைமில் செய்யறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். மாணவ மாணவியர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த டைம் இருக்கும். சக உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கரெக்டாக கிடைக்கும். அந்த வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. பண தேவை அனைத்துமே பூர்த்தியாகும். உங்களுக்கு இந்த வருகின்ற மார்கழி மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30, 31, ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 4, 5, 9, 10, 11 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுறதுனால இன்னும் நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே யார்? செவ்வாய். செவ்வாயோட அதிபதி வந்து முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்க கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். அதே மனக்குழப்பம் ஒரு சிலருக்கெல்லாம் இருக்கும், அந்த குழப்பங்களும் தீரும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா உங்களுடைய முன்னோர்களை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. முன்னோர்களை வழிபடுறதுனாலே நல்ல ஒரு மாற்றம் நிறைத்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டுடுவாங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய